ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள், எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாலு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பூஜ்ஜியம் மூணு ஒன்று ஆறு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற அணியை நிறை ஏறுபடி வடிவத்திற்கு மாற்றுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது ஏறுபடி வடிவம்னா இதுக்கு நேராக இருக்கிறது இந்த மூணு நம்பரை நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும், அதுக்கு தான் ஏறுபடி நிறைன்னு சொல்லுவாங்க. அப்போது ஃபஸ்ட்டு இது நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏ is equal to பூஜ்ஜியம் மூணு ஒன்று ஆறு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போது இது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட் ரோவில் பூஜ்ஜியம் இருக்கக்கூடாது, நம்பர் தான் இருக்கணும். அப்போது இங்கே நம்பர் இருக்குது, இது இடமாற்றம் செஞ்சிங்களா? அப்போது ஆர் ஒன்று ஆர் டூவால் இடமாற்றம் செஞ்சிங்கன்னா அப்போது ஆர் ஒன் ஆர் டூ இடமாற்றம். அப்போ மாற்றினீங்கன்னா கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சுன்னு வரும். அடுத்தது இது கீழே வரும் பூஜ்ஜியம் மூணு ஒன்று ஆறு, இது நாலாவது அப்படியே வரும் நாலு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அடுத்த ரோவில் பாருங்கள், இங்கே பூஜ்ஜியம் வந்துச்சு. அடுத்தது இது பூஜ்ஜியம் ஆக்கணும். இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இது ஒன்றால் இருக்கிறது நம்ம நாலால் பெருக்கிட்டு கூட்டிடலாம். வேறு வேறு இருக்கிறதுனால நம்ம கூட்டணும். அப்போது கூட்டினீங்கன்னா பாருங்கள், ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கூட்டல் இது நாலால் பெருக்கணும், நாலு ஆர் ஒன். அப்போ பண்ணிங்கன்னா என்ன வரும்? இது ஃபஸ்ட்டு இது ரெண்டு ரோ எடுத்து அப்படியே எழுதிடுங்க. கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் மூணு ஒன்று ஆறு. இந்த ரோ எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள், ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இது நாலால் பெருக்கணும். அப்போ நாலால் பெருக்கணும்னா ஒரு நாள் நாலு, அப்போ கழித்தல் நாலு. இது நாலால் பெருக்கணும்னா பூஜ்ஜியமே வரும். இது நாலால் பெருக்கணும்னா ரெண்டு நாலு எட்டு, ஐ நாலு இருபது. அப்போ இங்கே இருபதுன்னு வரும். அப்போ இது இருபது கூட்டல் தானே, அப்போது இது எட்டு, இது ரெண்டு, இது கழிச்சிங்கன்னா இங்கே பூஜ்ஜியம்னு வரும். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் ரெண்டு எட்டு இருபதுன்னு வருது. அடுத்தது இதை நம்ம பூஜ்ஜியம் மாற்றணும். அப்போ இது பூஜ்ஜியம் மாற்றினீங்கன்னா இங்கே வேறு வேறு நம்பர் இருக்கிறதுனால இது ரெண்டாலையும் இது மூணாலையும் பெருக்கிடணும். அப்போது R three is equal to இது மூணால் பெருக்கணும், ஆர் த்ரீயாவா? இப்போ மூணு ஆர் த்ரீ ஒரே குறி இருக்கிறதுனால நம்ம கழிச்சிடணும். அப்போது ரெண்டு ஆர் டூவால் பெருக்கணும். அப்போ இந்த ரோ ரெண்டுமே எடுத்து அப்படியே போடுங்க. கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் மூணு ஒன்று ஆறு. அப்போது இது நம்ம மூணால் பெருக்கணும். இது மூணால் பெருக்கணும்னா பூஜ்ஜியம், இது இது மூணால் பெருக்கணுங்கன்னா ஆறு, இது மூணால் பெருக்கணுங்கன்னா எட்டு மூணு இருபத்தி நாலு, இது மூணால் பெருக்கணுங்கன்னா அறுபது. அடுத்தது இது ரெண்டால் பெருக்கணுங்கன்னா ஆறு. ஆனால் இங்கே கழித்தல் இருக்கிறதுனால இது ஃபஸ்ட்டு பூஜ்ஜியமே வரும். அடுத்தது கழித்தல் ஆறு, இது ரெண்டால் பெருங்கினா கழித்தல் ரெண்டு, இது ரெண்டால் பெருங்கினா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, அப்போ கழித்தல் பன்னிரெண்டுன்னு வரும். அப்போது பாருங்கள், அறுபதில் பன்னிரெண்டு போச்சுன்னா நாற்பத்தி எட்டு, இருபத்தி நாலில் ரெண்டு போச்சுன்னா இருபத்தி ரெண்டு, ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம், இது பூஜ்ஜியமே தான் வரும். அப்போ இது எடுத்து இங்கே அப்படியே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு. அப்போ பாருங்கள், இது மூணுமே பூஜ்ஜியமாக வந்துச்சுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாலு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.